ரெண்டு ஃப்ரீ. எவ்வளோ கொடை? ஆ, அறுபது ரூபா கொடை. ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ. மூணு கொடைக்குள்ள காசு, மூணு கொடை காசு வரணும்டா. அறுபது ரூபா, அறுபது ரூபா கொடைப்பா. யூடியூப் முருகன் யூடியூபரு பா. ஒன்று எடுத்தா ரெண்டு ஃப்ரீ.
பேசுங்க.
எல்லாம் கிட்ட யாராவது நில்லுடா தம்பி, ஏதாவது கையில் பிடிச்சிடுங்க. மாவட்ட ஆட்சியருக்கு கனிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வந்து கடலூர்ல வந்து யூடியூப் முருகன் பேசுறேன் ஐயா. உங்க சமுதாயத்தை பேர் சொல்லுங்க.
கடலூர் நரிக்குறவர்.
இந்த இந்த பக்கம் நில்லுங்கம்மா. தயவு செய்து சொல்றேன், நரிக்குற ஒரு சமுதாயத்துக்கு மானியத்தில் என்னன்னாலும் அவங்களுக்கு நல்ல திட்டங்கள் இருக்கோ, மாவட்ட ஆட்சியருக்கு வந்து உதவி பண்ணணும். உங்களெல்லாம் திருப்பி காமிச்சிங்க உங்க மூஞ்செல்லாம். இவங்கெல்லாம் வந்து மனு கொடுக்க வருவாங்க, அவசியம் வந்து இது பண்ணுங்க ஐயா. ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, இன்னைக்கு வந்து எல்லா ஜாதி மதம் எல்லா கட்சியும் சேர்ந்து நம்மளை ஆதரிக்கிறாங்க. ஒரே விஷயம் என்னன்னா, நல்லது செய்கிறோம். இந்த நரிக்குறவர் சமுதாயத்துக்கு மாவட்ட ஆட்சியர் மானியம் மூலயமா என்ன செய்ய முடியுமோ மத்திய அரசு மாநில அரசு நலத்திட்டங்களை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்கிறேன். ஒரு ரீல்ஸ் ஒன்று போடுறோம், அதை கட் பண்ணிக்க.